தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, உலகெங்கும் கூட ஒரு புதிய கலாச்சாரம் ஒன்று இன்றைக்கு தலை தூக்க தொடங்கி இருக்கிறது. பிளட் ஆர்ட் என்று சொல்லக்கூடிய வகையில் ஒரு இரத்தத்தை எடுத்து ஓவியங்கள் வரைந்து விரும்புபவர்களுக்கு அனுப்புவது, குறிப்பாக காதலன் காதலிக்கு அனுப்புவது, காதலி காதலனுக்கு அனுப்புவது, இந்த மாதிரியான ஒரு பழக்கம் இப்பொழுது புதிதாக வந்து கொண்டிருக்கிறது. பிளட் ஆர்ட் சென்டர்ஸ் என்றே கூட இரத்தத்தில் ஓவியம் வரைவது என்கின்ற வகையில் ஒரு தொழிலாகவே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது இன்றைக்கு முற்றிலுமாக தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று, கண்டிக்கப்பட வேண்டிய ஒன்று. இரத்த தானம் என்பது பல உயிர்களை காப்பதற்குரிய ஒரு புனித கடமை புனித கடமை. ஆனால் அந்த இரத்தத்தை எடுத்து படம் வரைவது என்பது சரியான ஒன்றல்ல, நல்ல அணுகுமுறையும் அல்ல. இரத்தத்தை எடுப்பது மருத்துவர்கள், மருந்தாளுநர்கள், சம்பந்தப்பட்ட மருத்துவத்துறை பணியாளர்கள் கையாளும் போது அதற்கு தேவையான நீடில் போன்றவைகள் எல்லாம் ஒரு முறை பயன்படுத்தப்படுகிற நீடில் முறையான வகையில் இரத்தத்தை எடுப்பார்கள், அதை பாதுகாப்பார்கள். ஆனால் இந்த ஓவியத்திற்காக எடுக்கப்படுகிற இரத்தம் என்பது முறையான பாதுகாப்பு இல்லாத ஒன்றாக இருக்கும். அதோடு மட்டுமல்ல, இரத்தம் எடுக்க பயன்படுத்தப்படுகிற ஊசி அது எத்தனை பேருக்கு பயன்படுத்துகிறார்கள் என்பது தெரியாது. எனவே விதிமுறைகளின்படி இந்த இரத்தம் எடுக்காத நிலையில் அந்த இரத்தத்தை கையாளும் போதும் கூட திறந்த நிலையில் படம் வரைவதற்கு கையாளும் போது அந்த இரத்தம் ஹெச்ஐவி போன்ற நோய் பாதிப்புக்குள்ளானவர்களிடமிருந்து எடுக்கப்பட்டால் அது பலரை தாக்கும், பலரை பாதிப்புக்குள்ளாக்கும். எனவே இந்த தகவல் தெரிந்தவுடன் நேற்றைக்கு சென்னையில் வடபழனி தியாகராய நகர் பகுதியில் இருக்கிற இந்த பிளட் ஆர்ட் நிறுவனங்களை நம்முடைய மருத்துவத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்தார்கள். அங்கிருந்து அதற்காக பயன்படுத்தப்படுகிற இரத்த குப்பிகள், அந்த ஊசி, அவர்கள் வரைந்து வைத்திருந்த படங்களை எல்லாம் கை பறிமுதல் செய்திருக்கிறார்கள். அதோடு அவர்களுக்கு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. இதோடு இந்த தொழிலை நீங்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும், இல்லை என்றால் இந்த நிறுவனங்களுக்கு சீல் வைக்க வேண்டும் வைக்க வேண்டி வரும் என்று அறிவுறுத்தியிருக்கிறார்கள். இன்றைக்கு திருச்சியில் நடைபெறுகிற இந்த செய்தியாளர் சந்திப்பின் மூலம் அத்தகையவர்களுக்கு தெரிவித்துக் கொள்வது, இன்று முதல் இந்த இரத்த ஓவியம் பிளட் ஆர்ட் வரைகிற அந்த பணியை நிறுத்திக் கொள்ளுங்கள். ஓவியத்தை வரைவதற்கு ஏராளமான வழிகள் இருக்கிறது. இன்னொருவருடைய இரத்தத்தை எடுத்துத்தான் வரைய வேண்டும் என்பது இல்லை. இரத்தம் என்பது பல உயிர்களை காக்கிற ஒரு புனித தன்மை உடையது. இரத்த தானம் செய்வது என்பது இன்றைக்கு அங்கீகரிக்கப்பட்டிருக்கிற ஒன்றாக இருந்தாலும் அதை எடுத்து படம் வரைந்து அந்த இரத்தத்தை வீணாக்குவது சரியான ஒன்று அல்ல. சுகாதார சீர்கேட்டிற்கு வழிவகுப்பது மட்டுமல்ல, பலரை நோய் பாதிப்புகளுக்குள்ளாக்கவும் செய்யும். எனவே இந்த பிளட் ஆர்ட் நிறுவனங்கள் இன்று முதல் தமிழகத்தில் தடை விதிக்கப்படுகிறது. இதை யாராவது மீறி அந்த இரத்த ஓவியங்கள் வரைவதற்கான அந்த கூடங்களை திறந்து வைத்திருப்பார்களேயானால் சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்படுவார்கள். அவைகளுக்கு சீல் வைக்கப்படும். எனவே இன்றிலிருந்தே இந்த இரத்த ஓவியம் வரைகிற அந்த நண்பர்கள் இதை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதேபோல் இளைஞர்கள் இதில் ஆர்வம் காட்டக்கூடாது என்றும், இளைஞர்கள் இதில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடாது என்றும் கேட்டுக்கொள்கிறோம். அன்பை பரிமாறிக்கொள்வதற்கு, நட்பை பகிர்ந்து கொள்வதற்கு, காதலை வெளிப்படுத்திக் கொள்வதற்கு பல வழிகள் இருக்கிறது. இரத்த ஓவியம் வரைந்துதான் வெளிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற அவசியமில்லை. எனவே தமிழகத்தில் இதற்கு இன்று முதல் தடை விதிக்கப்படுகிறது.